கிருங்காக்கோட்டை ஆர்மி அருண் அவர்களுடைய தந்தை தர்மலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி
Time start now.
Rajesh தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டி KPR Kumar அவரது காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம மைசூர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெள்ளலூர் நாடு ஏவிஎம் புதுப்பட்டி ராஜேஷ் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கல்ராணிப்பட்டி KPR Kumar அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருவித்துறை சமியர் பவித்ர நினைவுக்குழு சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாற்றிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கருணை நாயகனா, ஐயா என்ற வீரமா, இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையான்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் மிக்கி நினைவாக 101 உடையான்பட்டி அலெக்ஸ் அருண் கனெக்ஷன் 8வது உறுப்பினர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்,
ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அது முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை
முத்தமா என பொறுத்திருந்து
காவடி தட்டி கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த காளையை கட்டி தருவோம், ஏறி தருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிறார்.
வெள்ளலூர் நாடு
கல்லாதிரிப்பட்டி KPR Kumar அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, கை வெட்டுங்க.
சிறப்பான காளையா, சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள்.
நாளைய வரலாறு 9 வீரர்களா, கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போச்சு.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாதத்தில் செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணைக்கின்றது.
கிருங்காக்கோட்டை ஜேகே ஆர்மி பிரஸ் நடத்தும் வட மஞ்சு விரட்டிய காலையில் சிறு சிரிக்கின்றது.
சில சிலைக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றன. மாட்டினுடைய உரிமையாளர்களா, மாடுபிடி வீரர்களா, இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கிளாதரியை சேர்ந்த கீழா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லராயன்பட்டி KPR Kumar அவரது காலை இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார் கோவில் மாவட்ட கவுன்சிலர் CK Kulandaisamy அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாவட்ட கவுன்சிலர் CK Kulandaisamy அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாவட்ட கவுன்சிலர் CK Kulandaisamy அவர்களை வருக வருக வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டியிருக்கிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, இவ்விழாவிற்கு வருகை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற காளையார் கோவில் மாவட்ட கவுன்சிலர் CK Kulandaisamy அவர்களுக்கு JK army brothers சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா. தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டி KPR Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காளையார் கோவில் மாவட்ட கவுன்சிலர் CK Kulandaisamy அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
காளையார் கோவில் மாவட்ட கவுன்சிலர் CK Kulandaisamy அவர்கள் புதல்வன் கெவின் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்லாதிருப்பட்டி KPR Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூதுவன் கருப்பு முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிவகங்கை ரவிக்குமார் லேப் உரிமையாளருக்கு இளங்கோவன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். இளங்கோவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருணிதர் நாயகனா, ஐயா தந்த வீரமா. கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருவித்துறை பவி சார்பாக 201, உடையான்பட்டி கபடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக 101, உடையான்பட்டி அலெக்சரன் கன்ஸ்ட்ரக்ஷன் 8வது வார்டு உறுப்பினர் சார்பாக 101 சிறப்பு பரிசா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு பெருமச்சேரி சண்முகநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்பட இருக்கின்றார்கள். பெருமச்சேரி சண்முகநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
அடே சபரினே,
சபரினே,
அந்த இன்ஜினியர் உட்கார.
இன்சூரியான உட்கார சொல்றாங்க காவல்துறை, கொஞ்சம் உட்கார வைங்க. சப்ஸ்டியூட் இறங்கிங்க, அவரை மாத்திட்டு. அந்த இன்சூரி இருக்குல்ல, காலில் இன்சூரி இருக்குல்ல, அவரை மாத்திட்டு வேற ஆள் இறக்கி விடுங்க.
சப்ஸ்டியூட் இறங்கிங்க.
சப்ஸ்டிடியூட் சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்தபடியாக கிருங்காக்கோட்டை சூரா தேவர் காலை அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் மானாமதுரை.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற கல்லல் VMK Kallal Samanayamman குழு வீரர்களுக்கு காவல்துறை சார்பு ஆய்வாளரும் கபடியினுடைய கதாநாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அண்ணன் காவல்துறையை சார்ந்த சார்பு ஆய்வாளர் அவர்கள் இந்த வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற கல்லல் சவுந்தரநாயகம்மன் குழு வீரர்களுக்கு காவல்துறை சார்பு ஆய்வாளரும் கபடியினுடைய கதாநாயகனுமாகிய அருமைக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் வெற்றி பெற்ற வீரர்களை பாராட்டி வெற்றி பரிசுகளையும் வெற்றி கோப்பைகளை வழங்கி கௌரவிக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்வாரிப்பட்டி KPR Kumar அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக கிருங்காக்கோட்டை சூரா தேவர் அவரது காலை அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் மானாமதுரை பெருந்தலைவர் லதா அண்ணாதுரை அவர்கள் அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புத்தனேந்தல் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை குமரேசன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். புத்தனேந்தல் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் குமரேசன் அவர்களை வருக வருக அன்போடு விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அடே, வெளியே நிக்கிற மாட்டுக்கு மாலை மரியாதை பண்ணிருங்க. வெளியே மாலை மரியாதை பண்ணி உள்ள அனுப்பிடுவாங்க. உள்ள வந்தா நேரம் ஆச்சுன்னா மாடு இருக்க முடியாது.
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை பிரேம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகிற வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருணிக நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா வீறு உறைந்து இயங்கா.
வரம்பில்லா ஆட்டம் மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே காலையும் சிறு சிலிர்க்கின்றதா?
சிறு சிரிக்கின்ற காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்கள்.
துடி துடிக்கின்ற வீரர்களா? 9 வீரர்களா? அருமை நாயகனா? ஐயா தந்த வீரமா? கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
Last for 5 minutes. கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முத்தனந்தல் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் குமரேசன் அவர்களை கிருங்காக்கோட்டை JK army brothers சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்ட காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சோர கைதட்டலாம், நல்லா சோர கைதட்டுங்க. மற்றவர்களை வாங்குறதே வாயை திறந்து கைதட்டினாலே மற்றவர்களை வாங்க வேண்டியது கரெக்டா. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா வீரமா?
சீட்டி அடியுங்கள்,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிருங்காக்கோட்டை பாலுசாமி தேவர் மகன் தங்கப்பாட்டி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
சிறப்பு மிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாளைய வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடி துடிக்கின்ற காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
அடுத்த மாடு வாடிவாசல் ரெடியா நிக்கணும். டீம் ரெடியா இருக்கு. அடுத்த சுற்றுக்கு மாடு ரெடியா இருக்கு. அங்க வாடிவாசல்டா.
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காளை வாடிவாசல கொண்டு வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு கல்லாதிரிப்பட்டி KPR Kumar அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அடுத்த மாடு கொண்டு வந்துருங்க. கிருங்காக்கோட்டை.